ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காமாட்சியின் சிவப்பு அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரேடியாக வந்து நம்ம மனித ஜென்மத்தில் பிறந்துட்டு இந்த மாய வலையில் பின்னிண்டு டைரக்டாக மோக்ஷம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நம்மளால் போக முடியாது. ஆக்சுவலி எப்படி அதை இன்ட்ரடியூஷன் ப பண்ணுறா அப்படின்னா, பெரியவா மன்மதனும் வில்லம்பு வச்சுட்டுருக்கா, காமாட்சியும் வில்லம்பு வச்சுட்டுருக்கா. ஆனால் மன்மதனுடைய வில்லம்பு நம்மளுடைய இந்திரியங்களையும் காம இச்சைகளையும் தூண்டுறது. ஆனால் காமாட்சி அம்மாள்கிட்ட இருக்கக்கூடிய வில்லும் அம்பும் அதை எல்லாத்தையும் விடுபடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அப்போ அம்பாளுடைய சரணார விந்தங்களை நாம் பிடிச்சுட்டோம் அப்படின்னா படிப்படியாக, அதுக்கு தான் பெரியவா எக்ஸாம்பிள் சொன்னா, காய் கசப்பாக இருக்கும், அப்புறம் துவர்ப்பு ஸ்டேஜ், அப்புறம் புளிப்பு ஸ்டேஜ், அப்புறம் பழமாகி அப்படியே மரத்துலேருந்து விழற மாதிரி நம்மளுக்கு அந்த மோட்சம், அந்த ஞான நிலை நம்மளுக்கு படிப்படியாக கிடைக்கும். அதுக்கு நம்ம அம்பாளை நம்பி நம்மள நம்ம சரணடையணும். அம்பாள் கிட்டக்க நம்ம அவள் கிட்டக்க ப்ரே பண்ணிட்டாலே போதும். சம்சாரம் கிம் சாரம் அப்படின்னு அந்த கொஸ்டினை நம்ம கேட்டுட்டே இருக்கணும். சம்சாரத்தில் இப்படி இருக்கோமே, அதில் என்ன சாரம் இருக்குது, அதில் என்ன ஜூஸ் இருக்குது, அதில் என்ன எசன்ஸ் இருக்குது, இப்படி உழண்டுன்னு இருக்கோமே அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு விரக்தி வந்துடும். ச்சே, ஒன்றுமே இல்லாத சாரமே இல்லாத இந்த சம்சாரத்தில் நாம் இப்படி உழண்டுன்னு இருக்கோமே அப்படின்னு நம்ம மைண்டு வந்து தோணும். ஸோ அந்தந்த காலத்தில் அந்தந்த நேச்சுரல் உந்து உந்துதல்கள் ஏற்படணும் இல்லையா? ஏற்படுறது. இப்போ மறுதல் நெய்தல் எதுக்கு வச்சிருக்கா? நிலா காலம் அப்படின்னா ஒரு சந்தோஷமான காலம், இப்போ கத்திரி வெயில் காலம் அப்படின்னா ஒரு சூட்டினுடைய காலம் அப்படின்னெல்லாம் இயற்கை தன்னுடைய வேலைகளை ரெகுலராக பண்ணிட்டு வருது. ஆனால் மனசை கலங்காம அந்த எதுக்கும் நம்ம நிச்சலம் இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா, சஞ்சலம் இல்லாமல் நிச்சலமாக இருந்தோம் அப்படின்னா, அம்பாளை தியானம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது மாதிரி நம்ம பிஞ்சு காய் கனி முற்றி அப்படியே மரத்துலேருந்து நிற்காம அப்படியே விழுந்துரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம அம்பாள் சரணத்தில் விழுந்துட்டோம் அப்படின்னா அம்பாள் நம்மளை பார்த்துப்பா. பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, நம்மளை போல எத்தனையோ பிராணிகள் ஏகப்பட்ட பூர்வ கர்மாவனுடைய பலனை வாஷ் அவுட் பண்ணுறதுக்காக அந்த ஜென்மங்களை எடுத்து வந்துட்டு இருக்கு. எடுக்கிற இந்த ஜென்மாவிலையாவது கர்மா மூட்டையை இன்க்ரீஸ் பண்ணாமல் அதை குறைக்கிறதுக்கு தர்ம வழியில் போய் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். இந்த லாஸ்ட்டு இந்த இதுதான் நம்மளோட லாஸ்ட் கர்மா, இதுதான் நம்மளுக்கு ஜென்மம். இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த ஜென்மத்தை வந்து நல்லபடியாக அடுத்த ஜென்மம் வராமல் நம்ம பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த தர்ம காரியங்கள் எல்லாம் பண்ணணும். அந்த ஜீ ஜீவர்களுக்கு வந்து ஜனன நிவர்த்தி உண்டாவதற்கு ஒரு பயிற்சி கூடமாக இந்த ஜென்மம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஒரே ஒரு ப்ராக்டிஸ் செக்ஷன் மாதிரி. நீ என்ன பண்ணுற, are you doing your practice section properly? இந்த ப்ராக்டிஸ் செக்ஷனை நம்ம ப்ராப்பராக முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜெல்லாம் நம்ம தானாகவே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த இதே மன்மதன் வந்து தன்னுடைய வில் அம்ப மகான்கள்கிட்டையும் ஞானிகள்கிட்டையும் தன் கைவரிசையை காமிக்க அம்பாள் விடமாட்டாள். புரியறதா? நம்மள மாதிரி சஞ்சலப்படக்கூடிய வாழ்க்கிட்டக்க தான் இந்த மாதிரி அவன் தன்னுடைய கைவரிசையை காமிப்பான். அப்போ டக்குன்னு நம்ம அம்பாளை பிடிச்சுன்னுட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம நிவர்த்தி அடையலாம். இன்னும் பேசுகிறா பெரியவா இதை பற்றி நாளை தொடுதலை நம்ம பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.